வீடியோ போட்டே ஒரு நாற்பது நாள் கிட்ட ஆகிட்டு பார்த்துக்கோங்க. ஒரு சில காரணங்களால் அது நான் இருக்கட்டும், இனிமே வந்து ஒழுங்காக வீடியோ வரும். இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் தான் நிறைய இடம் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த பனங்கிழங்குக்கு இந்த பனம் பழத்தை பதியம் வைப்போம்ல, இன்றைக்கி வந்து அதை பிரித்து போட்டு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையில் தான் இறங்கிட்டோம் பார்த்துக்கோங்க. நாங்கள் இருக்கிற சைடு ஃபுல்லாகவே அப்படியே பனை மரமாக தான் இருக்கும். அப்பப்போ அந்த பனம் பழம் வந்து உளும் பார்த்துக்கோங்க கீழே. அதை அப்படியே எடுத்து பிரித்து போட்டுறது. அந்த பனம் பழத்தை அந்த மாடு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடும் பார்த்துக்கோங்க. அப்படியே நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு நிறைய போட்டு வச்சுருக்கோம். அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அப்படி ஃபுல்லாகவே அப்படி பழம் தொப்பு தொப்புன்னு நல்லா உளும் பார்த்துக்கோங்க. அதை அப்படியே பிரித்து போட்டு நல்லா காய போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து அப்படியே ஒரு மேடு மாதிரி வச்சு, ஏன்னா அப்போ தானே அந்த கிழங்கு வந்து ஈஸியாக போகிறதுக்கு நல்லாயிருக்கும். கீழே ஃபுல்லாக அந்த எவ்வளோ உயரம் வருமோ அந்த உயரத்துக்கு ஒரு மேடு மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த பதியம் போடுறதுக்கு நம்ம வந்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த பனம்பழத்தை பிரித்து வச்சோம்னா அப்புறம் ஈஸியாக உள்ளுக்குள்ளே போயிரும் பார்த்துக்கோங்க. இது வைக்கும்போது இந்த கல் இந்த இதெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடாது. நல்லா அந்த சொறு சொறுன்னு போகிற மண்ணில் அப்படியே மேலே ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் மண்ணை போட்டு மூடிட வேண்டியதான். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம டெய்லி தண்ணி நனைச்சிக்கிட்டே இருக்கணும். சூப்பராக ரெடி ஆயிரும் பார்த்துக்கோங்க பனங்கிழங்கு. பனம்பழத்தை அந்த பிரித்து வைக்கும்போது கீழே உள்ள பகுதியை அப்படி மேலே அப்படி மாற்றி அந்த மூணு பகுதி இருக்கும்ல ஒரு பழத்தில், அதை அப்படியே மூணாக பிரித்து அப்படியே அப்படி மாற்றி நம்ம வந்து மண் மேலே அடுக்கி விட்டுட்டு அதுக்கு மேலே நல்லா மண்ணை போட்டு நிரப்பிட்டு தண்ணியை பாய்ச்சி விட்டோம்னா சூப்பராக பனங்கிழங்கு ரெடி ஆயிரும்.